வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை அவள் முன் வைத்து Varalotti Rengasamy நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
இன்று திங்கட்கிழமை நம்மாழ்வாரை பற்றி சொல்ல வேண்டும். ஆனால் இது மார்கழி மாதம். ஆழ்வார்களில் ஒருத்தியான ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாளின் மாதம். ஆகவே இன்று நம்மாழ்வாருக்கு பதிலாக ஆண்டாளின் திருப்பாவை ஒன்றை பார்க்கலாம். திருப்பாவையில் உள்ள முப்பது பாடல்களில் என் மனதை மிகவும் கவர்ந்த பாடல் இது. திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாடல். என்னை பொறுத்த மட்டில் இந்த பாடல் ஆன்மீகத்தின் உச்சம். ஆன்மீகத்தின் சாரத்தை அப்படியே பிழிந்து சாராக பிழிந்து கொடுத்திருக்கிறாள் ஆண்டாள். இந்த பாட்டை பாடலை மட்டும் பாடினால் போதும் திருப்பாவை முப்பது பாடல்களையும் சொன்ன பலன் கிடைக்கும் என்று வைணவத்தில் ஒரு மரபு இருக்கிறது. அந்த மரபிற்கு ஒரு அர்த்தமும் இருக்கிறது. பாடலை பார்க்கும் முன் ஒரு சிறிய முன்னோட்டம். ஒருவன் எத்தனை பணம் சம்பாதித்தான் என்பது முக்கியமல்ல, சம்பாதித்த பணத்தை எப்படி பயன்படுத்தினான் என்பதுதான் முக்கியம். தான் ஈட்டிய பொருளால் தனக்கும் மற்றவர்களுக்கும் இன்பத்தை சேர்த்தானா, இல்லை பொருளை வாரி இறைத்து அடுத்தவரையும் காயப்படுத்தி தனக்கும் துன்பத்தை தேடிக்கொண்டானா, இதை பொறுத்துத்தான் அவனுடைய வெற்றி இருக்கிறது. ஒருவன் எந்த அளவு படித்தான் என்பது முக்கியமல்ல, படித்ததை எப்படி பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறினான் என்பதுதான் முக்கியம். எனக்கு தெரிந்த ஒரு இளைஞன் ஒரு கஷ்டமான துறையிலே முனைவர் பட்டம் வாங்கிவிட்டான். பிஹெச்டி பிஹெச்டி பட்டம் வாங்கி ஆறு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டன. இதுவரை அவன் வேலைக்கும் போகவில்லை. படித்த படிப்பை கொஞ்சம் கூட பயன்படுத்தி கொள்ளவில்லை. மிக குறைந்தபட்சமாக தன்னை போல முனைவர் பட்டத்திற்கு படிக்கும் மாணவர்களுக்கு உதவி செய்திருக்கலாம், அதை கூட செய்யவில்லை. அதேபோல் ஒருவன் எத்தனை காலம் தவம் செய்தான் என்பது முக்கியமல்ல, தான் பெற்ற தவ வலிமையை எப்படி பயன்படுத்தி கொண்டான் என்பதுதான் முக்கியம். ராவணனும் அவன் தம்பி வீடணனும் தவம் செய்தார்கள். எத்தனையோ காலம் கொடிய தவம் செய்தார்கள். படைப்பு கடவுளான பிரம்மதேவன் அவர்கள் முன் தோன்றினார். ராவணன் வரம் கேட்டான், மனிதர்களையும் குரங்குகளையும் தவிர வேறு எந்த உயிரினத்தாலும் நான் சாகக்கூடாது, அது பல கொடிய விளைவுகளை உண்டாக்கும் என்பதை உணர்ந்தே இறைவனின் அவதாரம் ஒன்று நிகழப்போகிறது என்பதற்காக அந்த வரத்தை அவனுக்கு உடனே கொடுத்து விட்டார் பிரம்மதேவன். அடுத்து விபீஷணனிடம் வந்தார். பிரம்மதேவனை பார்த்ததும் எழுந்து நின்று விழுந்து வணங்கினான் வீடணன். அவன் கண்களில் நீர், முகத்தில் அளவிலாத அன்பு. இவன் எதை கேட்டாலும் தருவது என்று அந்த கணமே முடிவு செய்துவிட்டார் பிரம்மா.
பிரம்மதேவரே, எனக்கு ஒரு வரம் போதாது, எவ்வளவு வேண்டுமோ கேள் என்று பிரம்மன் சொன்னார். பட்டியலிடுகிறேன் பிரம்மதேவரே, கேட்டுக்கொள்ளுங்கள். முதல் வரம், இந்த உலகுக்கே ஆதியாக வழங்கும் அந்த பரம்பொருளிடம் நீங்காத அன்பு வேண்டும். தந்தேன். இரண்டாவது வரம், நான் எந்த காலத்திலும் நீதி தவறாமல் வாழ வேண்டும். தர்ம சாஸ்திரங்களை மீறி நான் எதையும் செய்யக்கூடாது. அந்த வல்லமையை எனக்கு வரமாக தர வேண்டும். தந்தேன். எல்லா உயிரினங்கள் மேலும் நீங்காத கருணை கொள்ள வேண்டும், அதுதான் அடுத்த வரம். தந்தேன். வேதம் வல்ல சான்றோரின் கருணை எப்பொழுதும் எனக்கு கிடைக்க வேண்டும். தந்தேன். வீடணன் பிரம்மதேவரை விழுந்து வணங்கினான். என்னிடம் இவ்வளவு வரங்களை பெற்றுக்கொண்டாயே வீடனா, உன்னிடம் நான் ஒரே ஒரு வரத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளலாமா? காத்திருக்கிறேன் தெய்வமே என்றான் வீடணன். பிரம்மன் சொன்னான், நீ இறைவனின் அருளுக்கு முற்றிலும் பாத்திரமானவன். அதனால்தான் இவ்வளவு கடுமையான தவம் செய்த பின்பும் நீ வல்லமையையோ செல்வத்தையோ இந்திர பதவியையோ சாகாவரத்தையோ கேட்கவில்லை. அன்பினால் தவம் செய்து தவத்தின் பலனாக அன்பையே வேண்டி நின்றாய். உன்னை ஒரு முறை நெஞ்சார தழுவிக்கொள்ள அனுமதி வேண்டுமப்பா. ஆமாம், ஒரு காலத்தில் அந்த ஆதி பரம்பொருளே உன்னை நெஞ்சோடு அணைத்து கொள்ளப் போகிறது. உன்னை முன்னிறுத்தி அன்பின் தத்துவத்தை அந்த பரம்பொருள் முழங்கப் போகிறது. இறைவனே தழுவிக்கொள்ளப் போகும் ஒருவனை நான் முதலில் தழுவிக்கொண்டேன் என்ற பெருமையை எனக்கு கொடுப்பாயா வீடனா? எல்லோரும் தான் தவம் செய்கிறார்கள். ஆனால் வீடனின் தவமே உயர்ந்ததாயிற்று. ஏன்? அவன் தவ வலிமையை பயன்படுத்தி கொண்ட விதம். மார்கழி மாதம் இறைவனையே நினைத்து பாவை நோன்பு நூற்றாள் ஆண்டாள். அதுவும் ஒரு தவம்தானே. அந்த தவ வலிமையை அவள் எப்படி பயன்படுத்தி கொண்டாள்? தன் தவத்திற்கு வரமாக அந்த தமிழிச்சி என்ன கேட்கிறாள் என்று பாருங்கள். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய், பெற்றம்மை துன்னும் கொலத்தில் பிறந்து நீ குற்றேவள் எங்களை கொள்ளாமற் போகாது, இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் வரவைக்கும் உந்தன்னோடு உற்றாமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். மார்கழி மாதம் குளிரிலே தினமும் அதிகாலையில் கண்விழித்து பச்சை தண்ணீரில் நீராடி உன் கோவிலுக்கு வந்து உன்னை சேவித்து தங்கத் தாமரையைப் போன்ற உன் திருவடிகளை போற்றினோம். ஏன் தெரியுமா கோவிந்தா? ஆண்டாள் சொல்கிறாள், ஆண்டாளின் நோன்பிலே மனமகிழ்ந்து போயிருக்கிறான் இறைவன். எங்களுக்கு சொர்க்கம் வேண்டும், பரமபதத்திலே உனக்கு அருகிலே ஒரு நிரந்தரமான இருக்கை வேண்டும் என்று ஆண்டாள் கேட்டிருந்தால் கோவிந்தன் உடனே கொடுத்திருப்பார். ஆனால் அப்படி கேட்பதில் அன்போ ஆன்மீகமோ இருந்திருக்காது. அவள் ஆண்டாள் அல்லவா? அவளிடம் இருந்த அன்பின் காரணமாக இறைவனே அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டானே, எத்துணை அன்பு இருந்திருக்க வேண்டும். அந்த அன்பு மனதை நம்மால் இப்பொழுது எட்டி பார்க்க முடிகிறது. ஆண்டாள் வரம் கேட்கிறாள். கண்ணா, நீ மாடு மேய்க்கும் குலத்தில் பிறந்தவன். பெற்றம் என்றால் மாடு, பெற்றம் மேய்க்கும் குலத்தில், அந்த குலத்தில் பிறந்து நீ நாங்கள் செய்யும் சிறு சிறு தொண்டுகளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். குற்றேவல் என்கிறாள் ஆண்டாள். உனக்காக எங்களால் பெரிய பெரிய கோவில்களை கட்ட முடியாது, பெரிய காரியங்களை செய்ய முடியாது. நாங்கள் ஏதோ சிறுமிகள் சிறியவற்றை செய்கிறோம், குற்றேவல்களை செய்கிறோம், அதை ஏற்றுக்கொள். அடுத்து, நாங்கள் இப்படி காலை எழுந்திருந்து நோன்பிருந்து உன்னை வணங்கியது இன்று பறை வாங்க வேண்டும் என்பதற்காக இல்லை. இந்த வார்த்தையை நன்றாக கவனியுங்கள். மரபுகள் தெரிந்தால்தான் இதன் பொருள் இன்னும் தெளிவாக தெரியும். அந்த காலத்திலே சிறு பெண்கள் பாவை நோன்பு இருப்பார்கள். பாவை நோன்பு முடிந்தவுடன் பெற்றோர்களும் உறவினர்களும் அவர்களுக்கு பரிசு கொடுப்பார்கள். அவர்கள் இந்த காலத்து குழந்தைகளா ஐபோன் ஃபோர்டீன் வேண்டும், எக்ஸ்பாக்ஸ் வேண்டும் என்று கேட்க, பாவை நோன்பு நூற்றால் பறை என்ற ஒரு தாள வாத்தியத்தை பரிசாக கொடுப்பார்கள். அதைத்தான் திருப்பாவையின் முதல் பாடலில் ஆண்டாள் சொல்கிறாள், நாராயணனே நமக்கே பறை தருவான். இப்பொழுது நோன்பு முடிந்துவிட்டது, நாராயணன் பறை தர வேண்டும். இன்று உன்னிடம் பறையை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் நோன்பு நூற்கவில்லை என்கிறாள். இங்கே பறை என்பது தாளவாத்தியம் மட்டும் இல்லை, எல்லா இன்பங்களையும் பரமபதத்தில் இறைவனுடன் இருப்பது உள்ளிட்ட மேலான இன்பத்தையும் பறை என்ற சொல் குறிக்கிறது. பறை என்பது ஒரு குறியீட்டு சொல். வழக்கமாக கேட்கும் வரம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்று முழங்குகிறாள் ஆண்டாள். பின் வேறு என்ன வேண்டுமாம்? எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றாவே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். காலம் என்பது உள்ள வரையிலும் நீ எத்தனை ஆயிரம் பிறவிகளை கொடுத்தாலும் அவையெல்லாம் முடியும் வரையிலும் உனக்கு மட்டுமே உற்றவர்களாக இருப்போம். உனக்கு அடிமை செய்வோம் என்று சொல்லவில்லை, உனக்கு மட்டுமே அடிமை செய்து வாழ்வோம் என்கிறாள் ஆண்டாள். அடிமைக்கு சுய விருப்பு வெறுப்பு எதுவும் இருக்கக்கூடாது இல்லையா? அதைத்தான் அடுத்த வரியில் சொல்கிறாள். என் மனதில் இருக்கும் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது உன்னோடு இருக்கும் ஆசையாக இருந்தாலும் சரி, சொர்க்கத்தில் வாழ வேண்டும் என்ற ஆசையாக இருந்தாலும் சரி, அதை அழித்து விடு என்கிறாள் ஆண்டாள். மற்றை நம் காமங்கள் மாற்று. இதுதான் தவம்.
தவத்தின் முடிவில் இதுதான் ஆண்டாள் கேட்ட வரம். எனக்கென்று எதுவும் வேண்டாம் என்பதுதான் அந்த வரம். அந்த பாசுரத்தை இன்னும் ஒரு முறை பார்க்கலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள்கேளாய், பெற்றம்மை துன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாதே, இற்றைப் பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் வரவிக்கும் உந்தன்னோடு உற்றாமே ஆவோம், உனக்கேராமாட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.